ஏன் cpim தேவையான ஒரு கட்சின்னு நினைக்கிறீங்க?
என்னுடைய இளம் வயசில் இருக்கிற அரசியல் கட்சியில் என்னுடைய ஆசிரியர் கேட்டார், எல்லா கட்சியும் இருக்குது, ஒவ்வொரு கட்சியும் இந்த மாதிரி கொள்கைகள் கோட்பாடு இருக்குது அப்படின்னு வரிசைப்படுத்தி சொல்கிறார். என்னை தேர்வு செய்ய சொன்னார். அப்போ நான் வந்து அந்த கட்சிகளையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இது ஒரு சரியான அமைப்பாக இருக்கும் நான் தேர்வு செய்தேன். இந்த கட்சிக்குள்ளே ஒரு உட்கட்சி ஜனநாயகம் இருக்குது. உட்கட்சி ஜனநாயகம் ரொம்ப பலமாகவே இருக்குது. பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்குது. பெண்களுக்கான சுதந்திரம் என்பது வெளியில் பேசுறது மட்டுமல்ல, உள்கட்சிக்குள்ளேயும் அது வலியுறுத்தப்படுகிறது. குடும்பங்களுக்குள்ள பெண்ணை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரே கட்சி cpim தான்.
ம்.
கட்சிக்குள் ஐசிசி கமிட்டி வச்சிருக்கிறத பாராட்டியது உச்சநீதிமன்றம் இப்போ சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. வரவு செலவு கணக்கில் நீங்கள் வந்து தேர்தல் அதிகாரி அவர் சேஷன் இருந்தாரா, அவரை போன்ற, அதாவது ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்டவங்க தேர்தலில் சாதி மதம் பணத்தை பயன்படுத்தாத ஒரு கட்சி cpmனு அவரு சொல்லி நான் பேப்பரில் பார்த்துருக்கேன். இதெல்லாம் தான் என்னை ஈர்த்தது. ஆகவே இந்த கட்சி வந்து ஒரு தொழிலாளி வர்க்கத்தினுடைய தலைமையில் சமூக மாறுதலை உறுதியாக நிச்சயமாக நடத்தும். இவ்வளவு கஷ்டங்கள், வறுமை, வேலையின்மை, ஏமாத்துறது, ஒரு சக மனிதர், இப்போ நிறைய வன்முறை சம்பவங்கள் நடக்குது, மனிதர்கள் கடந்து போயிட்டே இருக்கிறோம். அப்போ இந்த சமூகத்தில் இருக்க வேண்டிய ஒரு இயல்பான மனிதநேயமே குறைந்து கொண்டிருக்கிறது. நம்ம வந்து பொதுவாக நம்ம மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, மார்க்சியமாக இருந்தாலும் சரி, எல்லா மனிதர்களுக்கும் அடிப்படை தேவை உணவு தான். அதுக்கப்புறம் இருப்பிடம், கல்வி, நாகரிகமான வாழ்க்கைக்கு கல்வி, வேலை. இந்த ஐந்தை உத்தரவாதப்படுத்தப்படாமல் படுதோல்வி அடைந்திருக்கிறது முதலாளித்துவம், நிலப்பிரபுத்துவம். அப்போ அதுக்கு எதிரான கொள்கையை இதை நாங்கள் செய்ய முடியும் என்று சொல்வது மார்க்சிய லெனினிய லட்சியம், அதனுடைய தத்துவம். அப்போ நீங்கள் யார் பக்கம் இருப்பீங்க, நான் யார் பக்கம் இருப்பேன்? எல்லாருமே இது பக்கம்தான் இருக்கணும். மக்களுக்கு அந்த விவரங்களை சொல்ல வேண்டியிருக்கு. எனக்கு ஒரு ஆசிரியர் இருந்ததுனால இந்த வெளிச்சம் கிடைச்சது. மார்க்சிய